Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக நிற்கிறோம்னா கல்யாணி கவரிங் பக்கத்தில் நிற்கிறோம். கல்யாணி கவரிங் ரோட்டில், கல்யாணி கவரிங்கில் அதுக்கு அந்த ஸ்ட்ரீட்டில் நமக்கு வந்து ஒரு 1300 சதுரடி இடம் வீடு கட்டுற மாதிரி வந்து கம்மியான பட்ஜெட்டில் வந்து அதை பார்க்கறதுக்கு வந்திருக்கோம். வாங்க நம்ம ஸ்பாட் போயிடுவோம். இதுதான் கல்யாணி கவரிங். இந்த ஸ்ட்ரீட்டில் தான் நம்ம போக போகிறோம் இப்போ உள்ள. இதுதான் பஸ் ஸ்டாப், கல்யாணி கவரிங்குடைய பஸ் ஸ்டாப்பு. வாங்க நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடுவோம். ஹை ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களை திருச்சி ப்ராப்பர்ட்டி மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துக்க நம்மள எங்களை எப்போனாலும் கனெக்ட் பண்ணலாம். அதோட எங்களை சேனல் இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். எங்களோட இன்ஸ்டா ஐடியும் ஃபாலோ பண்ணிங்க. இப்போ ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த ரோடு வந்து இப்ராஹிம் பார்க்கையும் சின்ன கடை வீதி, பெரிய கடை வீதி, இது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணக்கூடிய மெயின் ரோடு, கல்யாணி கவரிங் ஸ்ட்ரீட்னு சொல்லுவாங்க இதை. இந்த ஏரியாவில் மெயின் ரோட்லேருந்து, அதாவது முன்னாடி ஒரு கடை இருக்கும், பின்னாடி இதுக்கு நேர் பின்னாடி தான் நம்ம பார்க்க போகிற இடம் இருக்குது. அதாவது இந்த மெயின் ரோட்லேருந்து ஒரு 50 அடி தூரத்தில் தான் நம்ம பார்க்க போகிற இடம் இருக்குது. செக்யூரிட்டி ரீசனுக்காக அந்த நம்ம இடத்த காட்டலை. இதோடைய விலை பார்த்தீங்கன்னாக்கா வெறும் 7000 தான் சொல்கிறாங்க. இந்த ஏரியாவில் ஒரு சதுரடி 15,000 20,000 சொல்லுவாங்க. இது வந்து இதுக்கு பின்னாடி இருக்கனால 7000 தான் சொல்கிறாங்க. 1300 சதுரடி மொத்தமாக எடுத்தோம் நம்ம வீடு கட்டிக்கலாம். அல்லது அந்தளவுக்கு பட்ஜெட் இல்லைனாக்கா நம்ம பிரித்து வாங்கிக்கலாம். 650 அடியாக நம்ம பிரித்து வாங்கிக்கலாம். 650 அடியாக வாங்கினாக்கா கிட்டத்தட்ட ஒரு 60 லட்சத்தில் நம்ம வீடே கட்டி முடிச்சிடலாம். ஸோ இது ஒரு தங்கமான வாய்ப்பு. இந்த ஏரியாவில் இந்த மாதிரி கிடைக்காது. விருப்பம் கனெக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Trichy property.